கட்சிகள் இப்போ வந்து தமிழ் என்று சொல்லி கொண்டிருக்கிறது மூன்று பேர். தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும், மற்றது நாங்கள். இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட உங்களுக்கு தெரியும், அந்த அமைப்போட அனுபவப்பட்ட ஆக்களும் வந்து இருக்கிறோம் இங்கே. அப்போ அப்படி எல்லாம் இருக்க வந்து நாங்கள் வந்து ஒரு சும்மா கற்பனைக்கு விடக்கூடாதானே. நாங்கள் என்ன சொன்னாலும் வந்து நாங்கள் அவர்களை வந்து கடுமையாக விமர்சித்து, நாங்கள் அவர்களும் எங்களை கடுமையாக விமர்சித்த. ஆகவே நாங்கள் கூட்டு சேர்றேன்டா வந்து சிலர் சொல்லுவாங்க பதவிக்காக இல்லாட்டி ஏதோ ஒன்றுக்காக என்று சொல்கிறதே வந்து அப்படி எல்லாம் இல்லை. இது உண்மையில் வந்து ஒரு கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்றதை நிரூபிக்கிறதுக்கு வந்து நாங்கள் ஒரு ஒப்பந்தம் கூட வந்து செய்து நாங்கள் ஒரு ஒப்பந்தம் செய்து நீங்கள் எல்லாம் அந்த ஒப்பந்தம் செய்த நிகழ்வுக்கு வந்த நீங்கள் நாங்கள் அந்த இடத்துல வந்து அந்த ஒப்பந்தத்தில் இருக்கிற விஷயங்களை பற்றியும் வந்து கொஞ்சம் ஆழமாக வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். இப்போ அதுக்கு பிறகு வந்து எங்கட பக்கத்திலிருந்து தமிழ் தேசிய பேரவைன்ற பக்கத்தில் இருந்து அந்த ஒப்பந்தத்தை செய்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வந்து அந்த ஒப்பந்தம் செய்திருக்காட்டி வந்து அவர்களுக்கு இந்த உள்ளூராட்சி சபையில் வந்து ஒரு பதவியும் வந்திருக்காது. விசேஷமாக யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து அங்கே தான் அவர்களுக்கு ப பதவிகள் கூடுதலாக எதிர்பார்த்திருக்கலாம். எந்த ஒரு சபையிலையும் வந்து அவர்களுக்கு எதுவுமே வந்து வந்திருக்காது. அதில் வந்து பங்கிடுறதாக இருந்திருக்கும் வந்து தமிழரசு கட்சியும் நாங்களும் மட்டும்தான். ஒன்றில் தமிழரசு கட்சிக்கு வந்து தவிசாளர் பதவியிலும் வந்து உபதவிசாளர் பதவி நாங்களும், இல்லாட்டி மாறி நாங்கள் தவிசாளர் பதவியும் தமிழரசு கட்சி உப தவிசாளர் பதவிகளாகத்தான் இருந்திருக்கோம். என்னென்னா நாங்கள் தான் முன் முதலாம் ரெண்டாம் இடத்துல தமிழ் தேசிய அரப்பு அரங்கில் வந்து இருந்த கட்சியும். அப்படி இருக்க வந்து நாங்கள் விட்டு கொடுப்பலை செய்து வந்து நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு இந்த ஒப்பந்தத்தில் கொள்கையிலேயே வந்து இணங்கினபடியால் வந்து நாங்கள் எங்களோட பக்கத்தில் இருந்து அந்த விட்டு கொடுப்பலை செய்து வந்து அவர்களுக்கு அந்த பதவியில் வந்து உறுதிப்படுத்துறதுக்கு நாங்கள் வேலை செய்தாங்க. ஆனால் அப்படி செய்யவும் வந்து அவர்கள் அதையெல்லாம் மறந்து இன்றைக்கு அந்த ஒப்பந்தம் அவர்களோட நாங்கள் செய்த ஒப்பந்தத்தையே மறுத்த தமிழரசு கட்சியோட வந்து சேர்ந்திருக்கிறதாக நீங்கள் சொல்றீர்கள். ஊடகங்கள் ஊடாக நாங்கள் அறிகிறோம். அவர்கள் கேட்டால் வந்து அவர்கள் எங்களுக்கு வந்து இப்போ வந்து மெசேஜ் அனுப்பி கொண்டு இருக்காங்க வந்து எங்களோட ஒப்பந்தம் இப்பவும் உயிரோடு இருக்கா நம்மளுங்க சொல்கிறேன். அப்போ நான் நாங்கள் அப்படி இல்லை தானே, நாங்கள் அப்படி அந்த என்ன சொல்கிற இங்கேயும் அங்கேயும் தெரியாமல் தெளிவு இல்லாமல் நடந்து கொள்கிற ஆக்கள் இல்லை தானே. அப்போ நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் இப்படி நடந்து கொண்டால் வந்து நீங்களாகவே விலகி கொண்டுட்டீங்களென்று நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று நாங்கள் உங்களுக்கு ஊடகங்களுக்கு வந்து நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னமே சொன்னாங்க. அவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க. கொள்கையே விரும்ப இல்லைன்னு முதல் எங்களோட வந்து கதைக்க கதைச்ச தமிழரசு கட்சியும் கொள்கை சரி இல்லாத இடத்துல வந்து சரி நாங்கள் சைன் பண்ணோம்னு சைன் பண்ணி போட்டு பதவியை எடுத்தது போட்டு கொள்கையும் மண்ணாங்கட்டியும் என்று சொல்லி கொண்டு போகிற டிடிஎன்எம் வந்து ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. சரியானே, அதுதான் இந்திய யதார்த்தம். ஆனால் இந்த நிலைமை மாற ஓணும். எங்களை பொறுத்தவரை வந்து இந்த நிலைமை மாற ஓணும். நாங்கள் தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் இப்போ அவர்கள் செய்து கொண்ட கூட்டுகள் மாதிரி அல்ல. நாங்கள் ஒரு கொள்கை ரீதியான ஒரு இறுக்கமான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேணும். அதுதான் உண்மையிலே இந்தியான் காலகட்டத்தின் அவசியம். அது வாரதுக்கு வந்து எங்கட பக்கத்தில் இருந்து அவர்களில் வந்து ஒரு சில உத்தரவாதங்கள் அத்தியாவசியம். நாங்கள் அந்த உத்தரவாதங்கள் கொள்கை ரீதியான விஷயங்கள் என்ற விடயத்தில் நாங்கள் ஏற்கனவே அவர்களுக்கு சொல்லியும் இருக்கிறோம். எதிர்காலத்தில் வந்து அவர்கள் மேலதிகமாக அது சம்பந்தமாக எங்களோட கதைக்க விரும்புகிறார்கள்னா நாங்கள் நிச்சயமாக வந்து அவர்களோட வந்து அந்த விஷயங்களை பற்றி கதைக்கிறதுக்கு தயார். நீங்கள் மறக்கக்கூடாது, இந்த இணக்கப்பாட்டை ஏற்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நாங்கள் தான் முதல் ஆரம்பிச்சு நாங்கள் அதை நிப்பாட்டி வச்சதை வந்து தமிழரசு கட்சியின் இந்தியான் பதிலோ உண்மையானதோ எனக்கு என்னென்னு தெரியல, தலைவரும் செயலாளரும் சரியான. அப்போ அதில் வந்து அவர்கள் அதை திருத்தி அவர்கள் இல்லை தாங்கள் தாங்களாகவே வந்து அதை முன்னெடுக்க தயார் விருப்பம் என்று காட்டி வந்து எங்களை கூப்பிட்டால் வந்து அந்த கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர தயார் என்றால் நாங்கள் அதுக்கு ஒத்துழைப்போம்.
கடந்த காலங்களில் தமிழரசு கட்சியை விமர்சித்து வந்த தமிழ் மக்கள் கூட்டணி இங்கே கூட்டணியினர் வந்து இப்போ உப செயலாளர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார், தான் இணைந்து செயல்பட தயார் என்று. அதோடு உள்ள உங்களுடைய கருத்து? தமிழரசு கட்சியோட உப செயலாளர் மணிவண்ணன் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார், தமிழரசு கட்சியோடு இணைந்து செயல்பட தயார் என்று சொல்லி.
ஓ அது வேண்ட உரிமை, அவைக்கு அது சரியென்றால் சரியாக இருக்கட்டும், வைக்கிறோம். ஆனால் இது ஒரு அரசியல் லாபம் எடுக்கிறதுக்குரிய ஒரு விளையாட்டாக இருக்கக்கூடாது. அதனால் அப்படி இருந்தால் இன்றைக்கு அவர்களுடைய செல்வாக்கு படிப்படியாக குறைஞ்சு கொண்டு வருகிற இடத்துல அவர்கள் அதை விளங்கி கொள்ளணும். அவர்கள் இப்படி நடந்து கொண்டபடியால் தான் மக்களுக்கும் வந்து நம்பிக்கை வந்து இழந்து கொண்டு மக்கள் வந்து அந்நியப்படுத்தப்பட்டு கொண்டு போகிறார். ஆகவே அதெல்லாத்தையும் கருத்தில் எடுத்து அவர்கள் உண்மையிலே வந்து இந்த மிக மோசமான கிபுலுடைய மகாவலி எல் வலயத்துடைய சிங்களமயமாக்குற வேலை திட்டத்தை வந்து முறியடிக்கிறதாக இருந்தால் அவர்கள் சொல்ல வேண்டியது வந்து தயவு செய்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையிலே சிவில் சமூக தலைவர்களுடைய பங்களிப்போடும் இது முன்னெடுக்கப்பட வேணும். அவர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிற அதே நேரம் வந்து நாங்களும் எதிர்ப்பு தெரிவிப்போம். ஆனால் சிவில் சமூகம் இதில் வந்து முன்னுக்கு வந்து இதில் வந்து செயல்படுறதை வந்து நாங்கள் கேட்கிறோம். அந்த கருத்தை அவர்கள் சொல்லணும். சொல்லி அதுக்கு அவர்கள் ஒத்துழைக்க வேணும் என்றதான் எங்களுடைய கருத்து. ஏன் இதை நான் சொல்றேன்டா, இந்த பட்ஜெட் என்ற விஷயம் மட்டுமல்ல, இந்த மகாவலி எல் வலயம் என்ற விடயத்துக்குள்ளே தான் இந்த கிபுலோயா திட்டம் வருது. அதன் ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கம். இதே மகாவலி எல் வலயத்துக்குள்ளே தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து கொக்கச்சான்குளம் என்ற ஒரு பாரம்பரிய தமிழ் கிராமத்தில் இருந்த மக்களை துரத்தி திட்டமிட்டு வந்து வெளியேற்றி எப்படி வந்து இந்த கிபுலோயா வேலை திட்டத்துக்கு வந்து முல்லைத்தீவு கிழக்கு பக்கமும் வவுனியா வடக்கில் இருக்கக்கூடிய பிரதேசங்களில் வாழ்ந்த மக்களை வந்து திட்டமிட்டு வந்த இராணுவ நடவடிக்கைகளால் வந்து வெளியேற்றி பெண்டு சிங்கள குடியேற்றங்களை செய்தார்களோ அதே மாதிரி வந்து இந்த கொக்கச்சான்குளம் பிரதேசத்தில் வந்து அதே மாதிரியான நடவடிக்கைகளால் வந்து சிங்கள மக்களை வந்து குடியேற்றி வந்து அது போகஸ்வெவ கலா போகஸ்வெவன்ற ஒரு சிங்கள பேரையும் கொடுத்து அது இந்த சமாதான காலத்தில் வந்து இந்த எல்லாரும் முண்டு கொடுத்து கொண்டிருந்த மைத்திரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்கண்ட காலப்பகுதியில் வந்து அந்த அந்த கொக்கச்சான் குளம் பிரதேசத்தில் வந்து கலா போகஸ்வெவன்ற சிங்கள பேரை மாற்றி அங்கு குடியேற்றின சிங்கள மக்களுக்கு வந்து காணி உறுதிகள் கொடுக்கப்பட்டது. மைத்ரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்க வவுனியாவுக்கு சென்று வவுனியா சைவ பிரகாச பிரகாச மகளிர் கல்லூரிக்கு சென்று ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் இருபத்தோராம் தேதி அந்த போகஸ்வெவ கிராமத்தில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கு வந்து உறுதி கொடுக்குற பேரில் வந்து கொக்கச்சாங்குளத்தில் இருக்கக்கூடிய தமிழ் இடத்தை முற்றுமுழுதாக நீக்கிறதுக்கு வந்து உறுதிகளை வந்து கொடுக்கப்பட்ட அதை மூடி மறைக்கிறது, அந்த சிங்களமய வேலை மூடி மறைக்கிறதுக்கு வந்து தமிழ் கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒரு சில மக்களுக்கும் வந்து உறுதி கொடுக்கிறதாக வந்து காட்டிக்கொண்டு அந்த நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்வு நடைபெற்ற பொழுது வந்து அதிலே மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியும் ரணில் விக்ரமசிங்க பிரதமரும் கலந்து கொண்டது. எதிர்கட்சி தலைவராக திரு சம்பந்தன் இருந்தவர். அவருடைய உடல்நிலை காரணமாக வந்து அவர் கலந்து கொள்ளாமல் வந்து அதுக்கு ஆசி செய்தி அனுப்பினார். ஆசி செய்தி அனுப்பினார். அந்த ஆசி செய்தியை வந்து வாசிச்சது வந்து அன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் பேச்சாளர், தமிழ் தேசிய கூட்டமைப்பு பேச்சாளர். மற்றது மேடையில் சுமந்திரனோட வந்து உட்கார்ந்திருந்த வந்து செல்வம் அடைக்கலாதன், இன்றைக்கு dtna செல்வம் அடைக்கலநாதன். மற்ற வேண்டிய பழைய நண்பர் வந்து விஜயகலா மகேஸ்வரர். அப்படிலாங்க சொல்கிறேன். அப்போ இது என்ன இது?
இது இந்த மகாவலி ஸ்கீம் இன்றைக்கு நாங்கள் எப்படி வந்து கொந்தளிக்கிறோமோ இந்த மகாவலி எல் வலயத்துக்குள்ளே வந்து இந்த கிபுலோய திட்டம் வந்து எங்கட தமிழ் இடங்களை வந்து பறித்து சிங்களமயமாக்குறான்னு நாங்கள் இன்றைக்கு கொந்தளிக்கிறோம் தானே. அப்போ இந்த கொக்கச்சாங்குளத்தை வந்து பறித்து போட்டு போகச வேண்டிய சிங்கள பெயரை கொடுத்து போட்டு வந்து அங்கே உறுதி கொடுக்க வந்து உங்களுக்கு கொந்தளிப்பு இருக்கு இல்லையே. உன்னை அன்றைக்கு வந்து நீங்கள் அந்த உறுதிகளை கொடுக்கறதுக்கு வந்து நீங்கள் நல்லிணக்கம் என்று சொல்லி போட்டு ஒரே மேடையில் வந்து இருந்து போட்டு அதுக்கு ஒரு சட்டபூர்வமான அரசியல் ரீதியான அங்கீகாரத்தை கொடுத்ததும் வந்து அது எப்படி அது அது ஓகே. இதுதான் பிழை. ஆனால் எல்வலயத்துக்குள்ள அதே இணங்கினது அது அவையும் சேர்ந்து செய்தது வந்து சரியா? அப்ப இப்படியெல்லாம் நடந்து கொண்ட ஆட்கள் தான் இன்றைக்கு வந்து குழம்புறாங்களா வந்து எங்களுக்கு அந்த சந்தேகம் பாரது வந்து எங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கு. அப்ப இது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம் இல்லை. தவறு செய்கிறவர்கள் திருந்தலாம், விளங்குதே. திருந்துற இடம் வந்து நாங்கள் வர வைக்கணும். இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சி உண்மையிலே திருந்தி இருக்கிறாண்டால் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து இப்படி நீங்கள் கடந்த காலங்களில் நடந்து கொண்டது என்பதை விளங்கி கொண்டு நீங்கள் இதில் வந்து தேவையில்லாமல் இது ஒரு அரசியல் லாபம் எடுக்கிறதுக்காகத்தான் நாங்கள் நடந்து கொள்கிறோம், இல்லாட்டி ஒரு ஒரு பாரா என்ன ஒரு மாகாண சபை தேர்தல் வரக்கூடும் என்றதுக்காகத்தான் நீங்கள் விழுந்தடிச்சு நடந்து கொள்றீங்கள் என்ற என்றது அல்ல. உண்மையிலே நாங்கள் திருந்திட்டோம் என்றதை காட்டுறதாக இருந்தால், அதை நிரூபிக்கிறதாக இருந்தால் சிவில் சமூகம் இதில் வந்து இந்த விஷயங்களை முன்னெடுக்கிறதுக்கு வந்து அழைத்து நாங்கள் அனைவரும் வந்து அவ்வகையான வேலை திட்டங்களுக்கு வந்து முழுமையான ஆதரவு வழங்குறதான் பொருத்தமாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். இந்த விடயத்தை நாங்கள் ஏற்கனவே சிவில் சமூக தரப்புகளிடம் வந்து நாங்கள் சொல்லியும் இருக்கிறோம். இதில் அவர்கள் இதை முன்னெடுக்கிறதுக்கு முன்வரவேணும். அவ்வகையான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து எங்களுடைய எங்களுடைய ஒத்துழைப்பு முழுமையாக இருக்கும். நாங்கள் இந்த தமிழரசு கட்சி மீது வந்து சந்தேகிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த கரைத்துறைப்பற்று பிரதேச சபை, இந்த மகாவலி எல்வலயத்துக்குள்ள வந்து கரைத்துறைப்பற்று பிரதேச சபை தான் ஆட்சியுரிமை. இந்த என்ன சொல்ற காணிகள் கட்டடங்கள் கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து அவை தான் இறுதி முடிவை சொல்றதுக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை கொண்ட சபை, ஒரு உள்ளூராட்சி சபை. அந்த சபையை திட்டமிட்டு வந்து அரசு தரப்புக்கு வந்து மாற்றி கொடுத்த அந்த பொறுப்பு முழுக்க வந்து தமிழரசு கட்சி தான் ஏற்க வேணும். இப்போ இது எல்லாத்தையும் நாங்கள் தொகுத்து பார்க்க வந்து இந்த செய்த அநியாயங்கள் எல்லாத்தையும் வந்து மூடி மறைக்கிறதுக்குத்தான் இன்றைக்கு இவ்வளோ வந்து இவ்வளோ பெருசாக வந்து கதைக்கிறாங்களோன்றது வந்து ஒரு சந்தேகம். அப்போ இது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடாது. உண்மையிலே வந்து தமிழரசு கட்சி வந்து இன்றைக்கு சரியான வகையில் வந்து திருந்தி இருக்கிறாங்கடா வந்து அதை நாங்கள் வர வைக்கணும். ஆனால் அதை வர வைக்கிறதுக்கு வந்து தமிழரசு கட்சி இது ஒரு அரசியல் லாபமற்றது தாங்கள் வெறும் அரசியலுக்காக வந்து இதை செய்யவில்லை என்றதை நிரூபிக்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து சிவில் சமூகத்துக்கு வந்து இந்த இடத்தை கூட இல்லாட்டி நாங்களும் வந்து செய்வோம். ஆனால் போட்டியாக வந்து இது வரக்கூடாது. போட்டியாக வந்து திரும்ப வந்து ஒரு அரசியலாக வந்து இதை கொண்டு போகக்கூடாது. ஒட்டுமொத்தமாக வந்து இது எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். தயவு செய்து வந்து தமிழரசு கட்சி இதை விளங்கி கொண்டு வந்து ஒட்டுமொத்த தமிழினம் இதை எதிர்க்கிறது. இது வெறும் அரசியல் கட்சிகளோ அரசியல் நோக்கத்துக்காக எதிர்க்கிறது அந்த குற்றச்சாட்டை தான் இந்த அரசாங்கம் முன்வைக்குது. நாங்கள் மக்களுக்காக வந்து செய்கிற விஷயங்களை வந்து அவர்கள் கொச்சப்படுத்துறதை பார்க்குற வந்து இது அரசியல் நோக்கத்துக்காக, அவை இந்த இனவாத அரசியலுக்காக இல்லாட்டி ஏதோ ஒன்றுக்காக என்று சொல்லித்தான் அதை கொச்சப்படுத்துறதுக்கு பார்க்குறவை. ஆகவே அப்படி செய்யாமல் நாங்கள் சிவில் சமூகத்துக்கு வந்து அழைப்புதலை நாங்களே விடுத்து அவர்கள் இதை முன்னெடுப்பதற்கு வந்து முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.